வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் Instagram, YouTube அது மாதிரியான தளங்களில் நிறைய மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நல்ல நல்ல அட்வைஸ் அதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, ஆனால் இதெல்லாம் பார்த்த பிறகு மக்கள் மனசில் ஒரு முக்கியமான எண்ணம், எல்லாம் ஓகே டாக்டர், ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறீங்களே, நீங்கள் மாவுச்சத்து குறைச்சி சாப்பிடுங்கிறீங்க, இன்னொருத்தர் மாவுச்சத்து குறைச்சா ஹார்ட் அட்டாக் வந்துருங்கிறாரு, ஒருத்தர் வந்து நீங்கள் முட்டை மஞ்சக்கரு சாப்பிடுங்கிறீங்க, இன்னொருத்தர் அதை சாப்பிட்டா நீ இன்றைக்கே செத்த அப்படிங்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறீங்களே, ஒருத்தர் ஃபாஸ்டிங் இருங்குங்கிறாங்க, ஒருத்தங்க இருக்காதீங்கிறாங்க. ஸோ அப்போ எதை தான் நம்புறது? எப்படி மருத்துவர்கள் எல்லாம் ஒரே புக்கு தானே படிப்பீங்க, அப்புறம் ஏன் ஒருத்தர் ஒரு மாதிரியும் இன்னொருத்தர் ஒரு மாதிரியும் சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றின ஒரு அலசல் தாங்க இந்த காணொலி, பார்த்துருவாங்க. பொதுவாக மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் மாடர்ன் மெடிசனை எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்கிறோங்க. அப்படின்னா என்னென்னா, நமக்கு இது நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி இது பண்ணால் உங்களுக்கு இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வரும் அப்படின்னு நிறையா உங்களுக்கு முறைகள் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் இதுக்கு இது பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு அல்லது இதுக்கு இது பெஸ்ட்டு முறை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சில நோய்களுக்கு சிகிச்சை முறையில் எந்த மருத்துவரை கேட்டிங்கனாலும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. உதாரணத்துக்கு டிபி ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சு, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் டாக்டர் அப்படின்னா உங்களுக்கு சொல்லுவாங்க ஐசோனியாசிட், ரிஃபாம்பிசின், ஈத்தாம்பூட்டால் அப்படின்னு இந்த மருந்துகள், பைரசினமைடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் 100, 1000, லட்சம் டாக்டர் கேட்டிங்கனாலும் 100 டாக்டர் வேற ஒரு மருந்து, அமாக்சிலின் போடுங்க பாஸ் நல்லா சரியாகும், அசித்ரோமைசின் போடுங்க சூப்பராக கேட்கும் டிபிக்கு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா எல்லாரும் இது ஸ்டாண்டர்ட், சரிங்களா? இதுனா இப்படி தான் வந்து சந்தேகத்துக்கு மாறாக நிரூபணம் பண்ணப்பட்ட விஷயங்கள். ஸோ குழப்பமே கிடையாது. அந்த மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்கும் இந்த மாதிரி நிறையா இருக்குது. சில நோய்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ட்ரீட்மெண்ட் இருக்கும், ரெண்டுக்கும் ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கும். இதுக்கு ஒரு ப்ளஸ் இருக்கும், இன்னொன்றுக்கு ஒரு ப்ளஸ் இருக்கும். இதுவும் ட்ரீட் பண்ணலாம், இதுவும் ட்ரீட் பண்ணலாம், சரிங்களா? இப்போ வந்து நுரையீரல் ஒரு நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம், நிமோனியான்னு சொல்கிறோம். சில வகையான நிமோனியா அமாக்சிலின்னு கேட்கும், சில வகையான நிமோனியா அசித்ரோமைசின் கேட்கும், சில வகையான நிமோனியா ஆன்டிபயோட்டிக்கே கேட்காது, வைரஸ், அது ஆன்டி வைரல் மருந்துகள் ஓசல்டாமிவிர் கேட்கும். ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. இதில் இன்னும் அடுத்த குழப்பம் என்னென்னா, இந்த நியூட்ரிஷன் உணவு சார்ந்த கைட்லைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள் மருத்துவத்தில் இருக்குது. நிறைய ஆராய்ச்சிகள் அப்பப்போ வரும். நீங்கள் வந்து முட்டை நல்லதா கெட்டதா, மஞ்சக்கரு நல்லதா கெட்டதா, எத்தனை முட்டை சாப்பிடலாம், இறைச்சி நல்லதா கெட்டதா, தந்தூரி சிக்கன் சாப்பிடலாமா, இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் வந்துட்டே இருக்கும். நிறைய சமயம் நிறைய ஆராய்ச்சிகளில் மாற்று கருத்துக்கள் இருக்கும் ஆராய்ச்சிகள்லேயே, சரிங்களா? ஒரு ஆராய்ச்சியில் ஒரு இறைச்சி சாப்பிட்டா ஏதோ கேன்சர் ரிஸ்க் அதிக ஆகுதுன்னு போட்டிருப்பான், இன்னொரு ஆராய்ச்சியில் எந்த ரிஸ்க்கும் அதிகம் ஆகலன்னு போட்டிருப்பான். ஒரு ஆராய்ச்சியில் முட்டையோட மஞ்சக்கரு சாப்பிட்டா கொஞ்சமாக ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க் அதிகம் ஆகுதுன்னு போட்டிருப்பான். இன்னொரு ஆராய்ச்சியில் இல்லை ஒன்றும் பெருசாக ரிஸ்க்லாம் அதிகம் ஆகலை, இன்ஃபேக்ட் முட்டையோட மஞ்சக்கரு சாப்பிட்டா உங்களுக்கு ஏஷியன்ஸுக்கு உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க்கு குறையுது அப்படின்னும் சில ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. ஸோ இதை தான் வந்து நாம் வந்து உங்களுக்கு பயாஸ் அப்படின்னு சொல்லுவோங்க. நிறையா அதாவது உங்களுக்கு ஆராய்ச்சிகள் பண்ணும்போது அந்த நபர்கள் அவங்களோட மற்ற வாழ்க்கை முறை, அவங்களுடைய ஜீன், அவங்களுடைய மரபணு இது சார்ந்து நிறைய மாற்றம் இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக இந்த உணவு நல்லது கெட்டதுன்னு சொல்கிறது மிக மிக கடினம், சரிங்களா? ஓவராலாக நம்ம ஒரு ஐடியா சொல்லாமே ஒழிய இது ஒருத்தர் கெட்டது, இது கூடவே கூடாது பஸ். ஆல்கஹால் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அப்படி சொல்லலாம், சரிங்களா? இது கெட்டது கூடாது அப்படின்னு. ஆனால் உணவுல அப்படி சொல்லவே முடியாது. ஸோ ஒருத்தருக்கு ஒரு நல்லது பண்ணுறது இன்னொருத்தருக்கு கெட்டது பண்ணலாம், ஒருத்தருக்கு நார்மலாக இருக்கிறது இன்னொருத்தருக்கு ஒரு நல்ல பயன் கொடுக்கலாம். இது மாதிரி நிறைய வேறுபாடுகள் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி மாறுது. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து லோ கார்ப் டயட் நல்லது அப்படின்னு சொல்கிறேன். இதே இன்னொரு மருத்துவர் வந்து ஐயோ அது மாதிரி வேண்டாங்க அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு என்ன காரணம் டிஃப்ரென்ஸ்னு சொல்கிறேன். நான் லோ கார்ப் டயட்டை நான் லைவாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஆயிரக்கணக்கான நபருக்கு கொடுக்குறேன், அதோட ரிசல்ட்டை கண்கூடாக பார்க்குறேன். யாராவது ஒருத்தருக்கு அது நம்ம அளவு மீறி எடுக்கும்போது ஏதாவது ஆகும்போது ஒரு யூரிக் ஆசிட் அளவுகள் அதிகமாகுது, ஒரு கவுட்டுன்னு சொல்லக்கூடிய கால்வலி வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க போய் இன்னொரு டாக்டர் போய் பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து கேட்பாங்க, என்ன சாப்பிட்டீங்க? ஓ கறி சாப்பிட்டீங்களா? ஓ சரி, கறி சாப்பிட்டு இது வந்துருச்சு, சாரிப்பா பேலியோ டயட் சாப்பிட்டதுன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. இன்னொருத்தர் ஒரு கணக்கு இல்லாமல் பேலியோங்கிற பேரில் கஜமுஜன்னு நிறையா பட்டர் கீ அது மாதிரி நிறைய போட்டுறாரு. அவருக்கு ஒருவேளை ஆல்ரெடி கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வந்திருக்கும், அது தெரியாமல் போயிருப்பார், கொலஸ்ட்ரால் அளவு ரொம்ப ஜாஸ்தி இருந்திருக்கும். உடனே அந்த மருத்துவர் பயந்துருவார், ஓ இந்த உணவு முறை எடுத்து அப்படிலாம் ரொம்ப அதிகம் ஆகலாமோ, சரி இது ரிஸ்க் தான் போல அப்படின்னு அவரு நினச்சிக்கிறார். ஆனால் இதை எடுத்து உங்களுக்கு வெயிட்டை குறைச்சி, சுகரை குறைச்சி, ட்ரைகிளிசரைடை குறைச்சி, பிசிஓடி ரிவர்ஸ் பண்ணி பயங்கரமாக இன்ஃபர்டிலிட்டி 10 வருஷம் இன்ஃபர்டிலிட்டி கன்சீவ் ஆனவங்க இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் ஏராளமானவர் நம்ம பார்த்துருப்போம், சரிங்களா? ஒரு விரத முறை இருந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வரவங்க நம்ம பார்த்துருப்போம். ஆனால் 1-2 பிரச்சனைக்குரிய பேஷண்ட்டு, உங்களுக்கு பிரச்சனையான நபர்கள் வந்து வேறு மருத்துவர்களை பார்க்க போகும்போது இதை வந்து அவங்க பார்க்குற உணவு ஃபாலோ பண்ண, ஓ இந்த உணவு முறையில் எடுத்தால் இப்படிலாம் ஏதோ பிரச்சனை வருது போல அப்படின்னு நினைப்பாங்க. இதே சில மருத்துவர்கள் இந்த உணவு முறை எடுத்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆனவங்களையும் பார்த்து நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குற டாக்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் என்ன டயட் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குங்க உங்கள் பிளட் ப்ரொஃபைலு, அதையே அப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்ன டாக்டர் யாரும் இருக்காங்க. ஏன்னா இந்த உணவு சார்ந்த அறிவிகள் பெரிதாக மருத்துவ பாட புத்தகங்களில் உண்மையாக இல்லைங்கிறது தான் விஷயம். எல்லாமே அங்கங்கே அங்கங்கே சும்மா அப்படியே ஒரு ஆராய்ச்சியில் சைடில் சொல்கிறத வச்சு தான் பெரும்பாலான மருத்துவர்கள் கருத்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதுதான் டிபிக்கு ஐசோனியாசிட், ரிஃபாம்பிசின் மாதிரி நிறையா உணவு சார்ந்த வரைமுறைகள் இல்லை மருத்துவ பாடத்திட்டத்தில், எதிர்காலத்தில் தான் வரணும். அதனால தான் ஒவ்வொரு மருத்துவர்களும் இந்த உணவு சார்ந்த அட்வைஸ் பண்ணும்போது ஒருத்தர் ஒரே பொருளை ஒருத்தர் நல்லதுங்கிறாங்க, ஒருத்தர் கெட்டதுங்கிறாங்க. இது எதிர்காலத்தில் மாற வேணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு ரொம்ப இது ஒரு மருத்துவ இதில் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக நியூட்ரிஷனை வந்து ஒரு தனியாக கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா வந்து டாக்டர் நியூட்ரிஷன் தெரியாது அப்படின்னு நினைக்க வேணாம், எல்லாம் கலந்து இருக்குது, சரிங்களா? ஆனால் அங்கேயும் இங்கேயுமா இருக்குது, சரி, ஒரு ஸ்கேட்டர்டாக இருக்குது. ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொண்டு வந்து நல்ல உணவு சார்ந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதெல்லாம் சேர்ந்து நம்ம பண்ணி அதை மெடிக்கல் கரிக்குலத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக உள்ளே கொண்டு வந்தால் உங்களுக்கு எதிர்காலத்தில் வர சந்ததியினருக்கு இந்த குழப்பம் இல்லாமல், அட்லீஸ்ட் மக்களுக்கு குழப்பம் இல்லாமல் நல்ல கருத்துக்கள் தெரிவிக்க முடியும். ஸோ இதனால தான் நீங்கள் ஏதோ ஒரு நீயா நானாவோ ஏதோ ஷோ பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறது கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு நினைக்க வேணாம். ஸோ இது சிம்பிள் காரணம், ஒரு ஸ்டாண்டர்ட் கைட்லைன்ஸ் உணவு ரீதியாக இல்லை அப்படிங்கிறதா வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ அது விரைவில் எதிர்காலத்தில் மாறணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அது விரைவில் மாறினா மக்களுக்கு குழப்பம் இல்லாமல் என்ன சாப்பிட்லாம் கூடாதுங்கிறதுல குழப்பம் இல்லாமல் இருக்குங்க.